சென்னையில் குழந்தைகள் புத்தக திருவிழா மே 10 முதல் மே 20ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. முழு தகவல்களை வழங்க வருகிறார் உங்கள் அபிமான எழுத்தாளர் மோ.கணேசன்.
வணக்கங்க, நான் உங்கள் அபிமான எழுத்தாளர் மோ.கணேசன். இப்போ மே மாதம் கோடைக்காலம் வந்தாச்சு, குழந்தைகளுக்கு விடுமுறையும் விட்டாச்சு. வீட்டில் குழந்தைகளை வச்சுட்டு என்ன பண்ணுறது? குழந்தைங்க ஃபோனையும் நோண்டிட்டு இருக்காங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குல்ல, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும் உங்களுக்கு. இந்த வருத்தத்தையும் கஷ்டத்தையும் போக்குறதுக்காகத்தான் நம்ம பாரதி புத்தகாலயம் குழந்தைகள் புத்தக திருவிழாவை மே மாதம் 10ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் நடத்துகிறாங்க. காலையில் 10 மணிக்கு தொடங்குற இந்த புத்தக திருவிழா இரவு 8 மணி வரைக்கும் இருக்குது. இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை தேனாம்பேட்டை இளங்கோ தெருவில் இருக்கிற அரும்பு சிறார் நூல அரங்கத்தில் தான் இந்த புத்தக திருவிழா நடக்குது. புக் ஃபார் சில்ட்ரன் பாரதி புத்தகாலயம் ஏகப்பட்ட குழந்தைகளுக்கான புத்தகங்களை அவங்க பதிப்பிச்சு வெளியிட்டிருக்காங்க. என்னை போன்ற நிறைய எழுத்தாளர்களை அவங்க வளர்த்துருக்காங்க, புத்தகங்களையும் வெளியிட்டிருக்காங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு நிறைய கதை புத்தகங்கள் அங்கே இருக்கு. அங்கே வந்தீங்கன்னா என்னை போன்ற எழுத்தாளர்களை மாலை வேளையில் நீங்கள் சந்திக்கலாம், உரையாடவும் செய்யலாம். நான் எழுதிய புத்தகங்களான அறம் செய்ய விரும்புவோம், நாடக வடிவில் ஆத்திச்சூடி நூல், இதை நீங்கள் வாங்கலாம். அடுத்து மாயாவியின் திமிர், இது குழந்தைகளுக்கான சிறுவர் கதைகள், இந்த புத்தகத்தை நீங்க வாங்கலாம். விடமாட்டேன் உன்னை, இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன், ஒரு நாவல், இதையும் நீங்க வாங்கலாம். குழந்தைகளுக்கான சிறார் பாடல்களான ஓடிவா ஓடிவா சின்ன குட்டி, இந்த புத்தகத்தையும் நீங்க அங்க வந்தா வாங்கலாம். டும் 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 தண்டோரா, இதுவும் சிறுவர்களுக்கான பாடல்கள் அடங்கிய புத்தகம், இதையும் நீங்க அங்க வந்தா வாங்கலாம். அடுத்து இப்படித்தான் ஜெயித்தார்கள், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆளுமைகளாக இருக்கின்ற மயில்சாமி அண்ணாதுரை, நீதியரசர் கே சந்துரு, IAS Amudha உள்ளிட்ட 20 பிரபலங்களோட வாழ்க்கை வரலாறு இந்த புத்தகத்தில் இருக்கு. அவங்க கையெழுத்துக்களோட இந்த புத்தகத்தில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த புத்தகத்தையும் நீங்கள் அங்கே வந்தால் வாங்கலாம். இந்த கோடை காலத்தில் பசங்களுக்கு நிறைய விளையாட்டு பிடிக்கும், புதிர் பிடிக்கும். அந்த மாதிரி தான் நான் சின்ன வயசில் இந்த கோடை விளையாட்டில் பண்ணியிருக்கிறேன், கோடை விடுமுறையில். அந்த மாதிரியான குழந்தைகளுக்கு இதோ வாலுவின் ஜாலி புதிர்கள், இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கலாம். இது குறுக்கெழுத்து 60 அப்படிங்கிற இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கலாம். எத்தனை புத்தகங்களை நான் எழுதியிருக்கிறேன். குழந்தைகளும் படிக்கலாம், பெரியவங்களும் படிக்கலாம்.
உங்களை சந்திக்க நான் தயாராக இருக்கேன். மே 10 முதல் மே 20 வரை பாரதி புத்தகாலயம் குழந்தைகள் புத்தக திருவிழாவை நடத்துகிறாங்க. வீட்டிலேயே குழந்தைகளை அடைச்சி வச்சிருக்காதீங்க. இந்த கோடை காலத்தில் வெளியே எங்கெல்லாம் குழந்தைகளை கூட்டிகிட்டு வர நீங்கள் நினைக்கிறீங்களோ, நீங்கள் கூட்டிகிட்டு வர வேண்டிய இடம் நம்ம பாரதி புத்தகாலயத்தோட குழந்தைகள் புத்தக திருவிழா. அங்கே வாங்க, குழந்தைகளோட அறிவை பெருக்குங்க. குழந்தைகள் என்ன எங்கே இருக்குன்னு தெரியாது, பெரியவங்களான உங்களுக்கு தான் இதை நாங்கள் சொல்கிறோம். குழந்தைகளாக இருந்தால் நீங்களும் இதை கேட்டுக்கோங்க. பெரியவங்க உங்கள் குழந்தையை கூட்டிகிட்டு வாங்க. குழந்தைங்களாக இருந்தாங்க உங்கள் அப்பா அம்மாவை சேர்த்து கூட்டிகிட்டு வாங்க. உங்களை நான் அங்கே சந்திக்கிறேன்.